Veena Ekantham என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியுதமான ஒரு சேவை. ஏகாந்தம் என்றாலே தனிமை என்றுதான் அர்த்தம். எதனுடைய தனிமை, யாருக்கு தனிமை, ஏன் இந்த தனிமை என்றால், சார்வபௌமனான மகாராஜாவான ரங்கநாதனுக்கு கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருலகங்கது காலையம் பொழுதாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்த்தால திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லக்கூடிய விஸ்வரூபத்துக்கு முன்னரே யானை குதிரை பசு இவைகள் வருவதற்கு முன்னரே பெருமாளை எழுப்பும் வண்ணமாக முதலிலே இங்கே பெருமாளை துயில் எழுப்புவது இந்த வீணாகானம் என்று சொல்லலாம். இந்த வீணாகானத்தை கேட்டு தான் கார்த்தால பெருமாளுக்கு இனிமையான காதில் இந்த வீணை கேட்டு பகவான் துயில் கொள்கிறார். இரவு சமயத்திலே அரவணை பால் இது இரண்டும் முடிந்த பிறகு ரங்கநாதன் வீணாகானத்தை கேட்டுக்கொண்டு துயில் கொள்கிறார் என்று நாம் ஸ்ரீரங்கத்திலே நித்தியமாக நடக்கக்கூடிய வைபவம் இது. இந்த வீணாகானத்தை எல்லோரும் கேட்கும் வண்ணமாக இராப்பத்து உற்சவத்திலே ஒன்பது நாள் இந்த விசேஷமானதொரு வீணை ஏகாந்தம் நடந்து வருகிறது. ஒரு குழந்தை எவ்வாறு வீணாகானத்தை கேட்கும் என்பதில் ஒரு சீமந்தம் செய்யும் சமயத்திலே சீமந்த தண்ணிக்கு வீணை வாசிப்பா, அந்த குழந்தை உள்ள கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை கேட்கும். கயாத்து என்பவள் இரண்யகசிபுவுடைய மனைவி. அவள் நாரதருக்கு பணிவிடை செய்யும் நேரத்திலே நாரதர் வீணையை மீட்டிக்கொண்டு பெருமாளுடைய குணங்களை சொல்லும் சமயத்திலே உள்ளிருந்து ஒரு குரல் ம் என்று கேட்டது. யாரு அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தையான பிரகலாதன் நாரதனுடைய குணானுபவங்கள், நாரதர் சொல்லக்கூடிய குணானுபவங்களை கேட்டு உள்ளிருக்கக்கூடிய கர்ப்பத்திலே இந்த வீணை போய் சேர்கிறது. ஆக வீணை ஏகாந்தம் அப்படின்னா ஒரு கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட அந்த வீணையினுடைய ஸ்பர்சம் போய் சேர்றது அப்படின்றது வீணையினுடைய பெருமை. முதல்ல இந்த ராப்பத்து பத்து நாளிலே பெருமாள் திருமாமணி மண்டபத்துக்கு எழுந்தருளி அரையர் சேவையை கேட்டு மகிழ்ந்த பிறகு சல்லா சாத்தி கொண்டு நாழிகேட்டான் வாசலிலே அரையருடைய பிரபந்தம் படியேத்தமான பிறகு நாழிகேட்டான் கதவை சாத்தி விடுவார்கள். அதற்கு பிறகு ஏகாந்தம் என்று சொல்லக்கூடிய வீணேகாந்தம் ஆரம்பம். கார்த்தால புறப்பட்டு பெருமாள் வரச்சேவும் நாழிகேட்டான் வாசல் வரைக்கும் எந்த சப்தமும் இருக்காது. நீங்கள் எல்லா புறப்பாட்லையும் பாருங்கோ, பெருமாள் புறப்பட்டு வரும்போது மணியார் சுவாமியும் இங்கே கூடிய கோயில் சுவாமியும் என்ன பண்ணுவா அப்படின்னா வாசியும் அப்படிம்பா, வீரவண்டி வாசிப்பா. இப்போ நாற்பத்து பத்து நாள் மட்டும் பார்த்தேன்னா மேல்படிக்கட்டு கடி இறங்கி திருப்பி நாழிகேட்டான் வாசல் வரைக்கும் எந்த சப்தமும் இருக்காது. நாழிகேட்டான் வாசல் திறந்ததும் திருச்சின்னமும் எக்காலம் ஊதப்படும். அதுபோல் திருப்பி நாழிகேட்டான் வாசல் உள்ளே வரச்சேவும் ஏகாந்தத்தில் பெருமாள் போகிறார். ஆக பெருமாள் புறப்படுறச்சே சப்தமாக இருக்கக்கூடிய சப்தமில்லாத ஏகாந்தம், திருப்பி பெருமாள் உள்ளே போகிறச்சே வீண ஏகாந்தம். பொதுவாக பகல் பத்து உற்சவத்திலே மேல் படிக்கட்டிலே படிக்கட்டு ஏறு சமயத்தில் அரையருடைய பிரபந்த இசையை கேட்டு பெருமாளுடைய படியிலே இசையாகும். அதே போல் பெருமாள் டிராப்பத்தில் மேல் படிக்கட்டு சமயத்தில் இங்கே வீணையனுடைய கானத்தை கேட்டு படியேத்தமாகும். ஆக ஒரு சார்வபௌமனான ராஜா ஒரு குழந்தை எவ்வாறு வீணையை கேட்டு மகிழுமோ அதுபோல் ரங்கநாதனும் வீணையை கேட்டு மகிழ்ந்து நம் சந்தோஷத்திற்காக அவனுடைய சந்தோஷத்தை பகவான் இங்கே பிரதிபலிக்கிறான் என்றே சொல்லணும். இந்த Veena Ekantham ரெண்டு தடவை நடக்கும் ஸ்ரீரங்கத்தில். எப்போ அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது திருநாள், அதுக்கப்புறம் பூச்சாத்தி உற்சவத்தில் கடைசி அஞ்சு நாள் உள்கொடை உற்சவம் நடக்கும். இது எல்லாரும் வந்து கண்டு மகிழ்ந்து பெருமாள் எப்படி வீணை ஏகாந்தத்தை அனுபவிக்கிறாரோ அதுபோல் நாமளும் அனுபவிப்போம்.